Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம விலங்குகளோட இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசா சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோல நம்ம புத்திசாலித்தனமான ஒரு சீகல் பறவையை தான் பாக்குறோம். கடை டோர் திறந்ததும் வேகமா ஓடி போய் அதுக்கு பிடிச்ச ஒரு சிப்ஸ் பாக்கெட்டை தூக்கிட்டு வந்திருக்கு. இங்க இந்த வீடியோல பூனை படுத்திருக்கிற மாதிரியே ஒரு பெட் ஸ்ப்ரெட் வாங்கி அதை பெட்டில் விரிச்சு போட்டிருக்கிறாங்க. இதை பார்த்ததும் இந்த பூனை அந்த பூனை கிட்ட சண்டைக்கு போகுது. ஏதோ பூனை படுத்திருக்கிறதா நினைச்சிட்டு அதை அடிக்குது பாருங்க. இந்த வீடியோல ஒரு அழகான கிளியையும் பூனையும் தான் பாக்குறோம். இந்த கிளி இந்த பூனையை பார்த்ததும் மறைஞ்சு மறைஞ்சு விளையாடுது. கொஞ்ச நேரம் மறைஞ்சு இருக்குது, திரும்ப எட்டி பாக்குது, இந்த மாதிரி விளையாடிட்டு இருக்கு. ஆனா அந்த பூனை இந்த கிளியை எப்படியாவது பிடிக்கலாமா அப்படின்னு குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்கு. இங்க இந்த வீடியோல படகுல இருந்துட்டு மீனுக்கு தூண்டில் போட்டிருக்கிறாங்க. தூண்டில்ல மீன் சிக்கினதும் இந்த நாய்க்கு கொண்டாட்டத்தை பாருங்க. இதுக்கு ஆர்வம் தாங்கல, வேகமா தண்ணியில குதிச்சு அந்த மீனை பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. தூண்டில் போட்டவரை விட இந்த நாய்க்கு தான் அதிக சந்தோஷம் போல. இங்க இந்த வீடியோல வீட்டுக்கு உள்ள இருந்துட்டே இந்த குரங்க பாக்குறாங்க. இந்த குரங்கு எப்படியாவது வீட்டுக்குள்ள நுழையலாமா அப்படின்னு ஒரு பாதையை தேடிக்கிட்டு இருக்கு. இங்க இந்த வீடியோல தாய் வாத்து பண்ற சேட்டையை பாருங்க. இந்த குஞ்சுகளை விட்டுட்டு தண்ணிக்குள்ள போய் மறைஞ்சுக்குது. இந்த வாத்து குஞ்சுகள்லாம் எங்க அம்மாவை காணல அப்படின்னு அங்கேயும் இங்கேயும் தேடிக்கிட்டே இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மறுபடியும் தண்ணியில வந்து நிக்குது. இதை பார்த்ததும் மறுபடியும் இந்த குஞ்சுகள்லாம் வேக வேகமா அந்த தாய் கிட்ட போகுது. மறுபடியும் இந்த வாத்து பாருங்க தண்ணிக்குள்ள போய் மறைஞ்சுக்குது. இந்த குஞ்சுகளை இப்படியே ஓட விட்டுருக்கு. இங்க இந்த விசிட்டர்ஸ் வண்டியில இருந்துட்டு இந்த கேமலுக்கு சாப்பிடுறதுக்கு ஏதோ கொடுத்துருக்காங்க. இது நல்லா சாப்பிட்டு பார்த்துருக்கு. டேஸ்ட் நல்லா இல்ல போல, அந்த வண்டிக்குள்ளேயே ஸ்ப்ரே பண்ணி விட்டுருக்கு. எவ்வளவு சேட்டை பாருங்க. இங்க நம்ம ரொம்ப அழகா இருக்கிற ஒரு சேவலை தான் பாக்குறோம். இப்படி ஒரு சேவல் இருக்குது, ரொம்ப குட்டியா இருக்கும், பாக்குறதுக்கே கியூட்டாவும் இருக்கும். அதாவது இந்த இனமே உருவத்துல சின்னதா இருக்கும், பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்குல்ல. இங்க இந்த வீடியோல கொழு கொழு அணில் கிட்ட நாய் வம்புக்கு போக பதிலுக்கு இந்த அணில் நாயோட மூக்கையே கடிச்சு அனுப்பியிருக்கு. அடுத்ததா இங்க பூனை ஒண்ணு குதிரை மேல ஏறி சவாரி பண்ண ஆசைப்பட்டிருக்கு. ஆனா குதிரை உதறி தள்ளி விட்டுருக்கு. பூனை எப்படியாவது மேல ஏறி பாத்திரலாம்னு நினைச்சது, ஆனா முடியல. இங்க புலிகள் இருக்கிற பகுதிகளுக்குள்ள ஒரு பெரிய பறவை நுழைஞ்சிருக்கு. இத புலிகள் எல்லாம் சேர்ந்து துரத்திட்டு இருக்கு. இந்த வீடியோல பறந்து போற பறவைகளை கடல்ல நீந்திக்கிட்டே ஒரு சீலையன் கேட்ச் பண்ணி பிடிச்சிருக்கு. தண்ணியில இப்படி தாழ்வா பறந்து போகும்போது சில நேரங்கள்ல மீன்கள் கூட ஜம்ப் பண்ணி கேட்ச் பண்ணி அந்த பறவைகளை பிடிச்சிருமா. இங்க இந்த வீடியோல இந்த பாலத்துல ஃபுல்லாவே குரங்குகள் உட்கார்ந்துருக்கு போல. இந்த நாய் தெரியாம இந்த பாலம் பக்கமா நடந்து வந்திருக்கு. தெரியாம வந்துட்டோமே நினைச்சிட்டு நாய் தப்பி ஓடி வந்துடுச்சு. இங்க ரெண்டு நாய்கள் ஒன்னா சேர்ந்து இந்த மாடு கிட்ட வம்புக்கு போயிருக்கு. இந்த மாடுக்கு பயங்கரமா கோபம் வந்துடுச்சு. பதிலுக்கு இந்த மாடு அந்த நாயை என்ன பண்ணிருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் அந்த மாடு பக்கத்துல அந்த நாய் போகவே இல்லை. இந்த வீடியோலயும் அணில் கிட்ட இந்த நாய் வம்புக்கு போயிருக்கு போல. இந்த அணில் ரெண்டு கால்ல ஸ்டெடியா நிக்குது. இந்த குட்டியான தண்ணியில இருக்கிற அந்த பறவை கிட்ட அதோட தும்பிக்கையால அடிச்சு அடிச்சு விளையாடிட்டு இருந்திருக்கு. கொஞ்ச நேரத்துல இந்த பறவை டென்ஷன் ஆயிடுச்சு. குட்டி யானைய கொத்தி விட்டுருக்கு. பதிலுக்கு இந்த யானை பறவைய மறுபடியும் தண்ணிக்குள்ளே தள்ளி விட்டுருக்கு. என்னென்ன சேட்டை பண்ணது பாருங்க. இந்த வீடியோல வளைஞ்சி கொத்துறதுக்கு ரெடியா இருக்கிற ஒரு பாம்பை தான் பாக்குறோம். அது மண்ணுல இருந்து தலையை எந்த அளவுக்கு உயரமா தூக்கி இருக்கு பாருங்க. இதை பார்த்ததும் இந்த நாய் அந்த பாம்பு கிட்ட சண்டைக்கு போயிருக்கு. வீட்டை சுத்தி என்ன நடக்குது அப்படிங்கறதுல நாய்கள் எப்பவும் கவனமாவே இருக்குமா. இங்க இந்த பூனையை பார்த்ததும் தெருவுல இருந்த நாய்கள் ஒன்னா சேர்ந்து ரவுண்டு கட்டியிருக்கு. இதை பார்த்தா பூனையோட ஃப்ரெண்டு எவ்வளவு வேகமா வந்து அந்த நாய்களை விரட்டுது பாருங்க.
இங்க இந்த வாத்துக்கு இவ்வளவு சேட்டை ஆகாது. அமைதியா நடந்து போயிட்டு இருக்கிற குதிரையோட வாலை போய் பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிருக்கு. குதிரையோட உதை எப்படி இருக்கும்னு தெரியாம பக்கத்துல போயிடுச்சு போல. இங்க இந்த வீடியோலயும் குதிரையோட வாலை பிடிக்கிறதுக்காக இந்த நாய் ட்ரை பண்ணுது. இது தெரிஞ்சுக்கிட்ட குதிரை பதிலுக்கு என்ன பண்ணிருக்கு பாருங்க. தானாவே வலிய வம்ப தேடி போறது இதுதான் போல. இங்க வண்டியில பூட்டி வச்சிருக்கிற குதிரை கிட்ட வந்து இந்த நாய் வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கு. குதிரையோட வால் அடர்த்தியா அழகா இருக்கிறதுனால அதை பிடிக்கிறதுக்காகவே பக்கத்துல போகும் போல. இங்க இந்த பெரிய மாடு பக்கத்துல குட்டி நாய்கள் ஓடி ஓடி வந்திருக்கு. பதிலுக்கு இந்த மாடு என்ன பண்ணிச்சு பாருங்க. இந்த வீடியோல குரங்கு கண்ணாடி கூண்டுக்குள்ள இருக்கு. இந்த லேடி கையில ஒரு சின்ன இலைய வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த இலை மறைஞ்சு போற மாதிரி பண்றாங்க. இந்த குரங்குக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. எங்க அந்த இலை அப்படின்னு அந்த இலைய தேடி தேடி சர்ப்ரைஸ் ஆயிருக்கு. அதோட ரியாக்ஷனை பாருங்க. இந்த வீடியோல வேகமா ஓடி வர ரெண்டு நாய்களை பாக்குறோம். இதுல இந்த நாய் மட்டும் ரொம்ப வித்தியாசமா தவளை மாதிரி ஜம்ப் பண்ணி வருது. பாக்குறதுக்கு அப்படியே அச்சு அசலா தவளை மாதிரி இருக்குல்ல. அடுத்ததான் நம்ம இங்க தண்ணியில அடிச்சுட்டு வந்த ஒரு முதலையை தான் பாக்குறோம். அந்த முதலை வேக வேகமா ஏறி மறுபடியும் தண்ணிக்குள்ளே போய் மறைஞ்சிக்குது. எவ்வளவு பெரிய முதலை பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா விலங்குகளோட இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.